அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு குடும்பத்தில் இருந்துதான் மனித வரலாறு ஆரம்பமாகிறது. அந்த குடும்பத்தின் வேர்களான ஆண் பெண், கணவன் மனைவியாக இணைகிறார்கள். அவர்கள் பிள்ளைகளை பெறுவதால் பிறகு பெற்றோர்கள் என்ற உயர் அந்தஸ்தை அடைகிறார்கள். ஆக குடும்பம் என்பதில் திருமண உறவும் இரத்த பந்தமும் அடங்குகின்றன. இன்றைய குடும்பங்களுக்கெல்லாம் அந்த முதல் குடும்பம் இறை வழிகாட்டுதலின்படிதான் செயல்பட்டது என்பது நாம் அறிந்ததுதான். அதனால் தான் மார்க்கமும் குடும்பமும் பிரிக்க முடியாத கலவை என்பர். வரலாறு நெடுக ஒன்றின் தாக்கம் மற்றொன்றின் மீது இருந்தே வந்துள்ளது. ஒன்றை விட்டு மற்றொன்றை முழுமையாக விளங்கிக் கொள்ள முடியாது. குடும்பத்தில் மீண்டும் மார்க்கத்தை உயிரோட்டமுள்ளதாக கொண்டு வராத வரையில் இன்று அணிவகுத்து நிற்கும் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்ற முடிவுக்கு நாம் வந்தாக வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அந்த வகையில் குடும்ப உறவுகளில் மிக முக்கியமான உறவுகள் பெற்றோர் பிள்ளைகள் உறவும் கணவன் மனைவி உறவுமாகும். உரிமைகளும் கடமைகளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களாகும். நிக்காஹ் எனும் சொல்லின் அகராதி பொருள் திருமண ஒப்பந்தம் செய்தல். நிக்காஹ் என்பதன் மார்க்க ரீதியான பொருள் ஆண் பெண் இருவருக்கும் இடையிலான ஒப்பந்தம் என்பதாகும். அதன் நோக்கம் அவ்விருவரும் ஒருவர் மற்றவரின் மூலம் நிம்மதி பெறுவதற்காகவும் நல்லதொரு குடும்பத்தை அமைப்பதும் சீரானதொரு சமுதாயத்தை உருவாக்குவதும் ஆகும். எவன் ஈமானின் வழியில் செல்ல மறுக்கிறானோ அவனது வாழ்வின் அனைத்து செயல்களும் வீணாகிவிடும். மேலும் அவன் மறுமையில் பேரிழப்புக்கு ஆளாவான். சூரா நம்பர் 5-5. ஒழுக்கம் கற்புடையோராய் திகழுங்கள் என நபி மொழிகளும் வலியுறுத்துகின்றன. இவர்கள் வெற்றியாளர்கள் என்றும் உத்தரவாதம் தரப்படுகிறது. இன்றைய காலத்தில் எங்கும் ஆபாசம், எதிலும் ஆபாசம் என்ற ஆபாசமே இன்று வாழ்க்கையாகி போனதால் இந்த திருமண வரம்பை மீறியதின் விளைவு உலகெங்கும் ஒழுக்க வீழ்ச்சி காதில் விழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. அல்லாஹ்தான் உங்களை ஒரு ஆன்மாவிலிருந்து படைத்தான். மேலும் அதிலிருந்தே அதனுடைய துணையை படைத்தான். அதனிடம் அது அமைதி பெறுவதற்காக. அவர்கள் மனைவியர் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கின்றீர்கள். இவற்றை இல்வாழ்வில் பெற முடியாமல் இன்று எண்ணற்ற குடும்பங்கள் மயான பூமிகளாகிவிட்டன. இவற்றில் உள்ள பிணங்களை அகற்றாவிடில் அவை சுற்றுப்புற சூழலான சமுதாயத்தவே பாதித்துவிடும். இவ்வாழ்வில் அமைந்திருக்கும் விரக்தியும் அன்புக்கு பதில் வெறுப்பும் கருணைக்கு பதில் வன் நெஞ்சமும் பழிவாங்கும் குணமும் உருவாகிவிட்டதால் பல நாடுகளில் ஏறத்தாழ பாதி திருமணங்கள் விவாகரத்தில் முடிந்து விடுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் திருமணம் செய்து கொள்ளுமாறு கட்டளையிட்டார்கள். துறவரத்தை கடைபிடிப்பதை கடுமையாக தடை செய்தார்கள். அஹ்மத் இப்னு ஹிப்பான். நபி அவர்கள் கூறியதாக அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள், உங்களில் திருமணத்தின் பொறுப்பை சுமக்கும் சக்தி படைத்தவர் மனம் புரிந்து கொள்ளட்டும். ஏனெனில் திருமணம் பார்வையை தாழ்த்துகின்றது, வெட்க ஸ்தலத்தை பாதுகாக்கின்றது. பார்வையை இங்கும் அங்கும் அலைபாய்வதை விட்டும் இச்சையினால் சுதந்திரமாக திரிவதை விட்டும் பாதுகாக்கிறது. திருமணத்தின் பொறுப்பை சும சக்தியற்றவர் நோன்பு வைத்துக் கொள்ளட்டும். புகாரி முஸ்லிம். உமக்கு முன்பும் தூதர்கள் பலரை நாம் அனுப்பியுள்ளோம். மேலும் மனைவி மக்களை உடையவர்களாகவே நாம் அவர்களை ஆக்கியிருக்கின்றோம். 4 விஷயங்கள் முன் சென்ற நபிமார்களின் வழிமுறையாகும். மருதாணியிடல், மணம் பூசுதல், பல்குச்சி உபயோகித்தல் மற்றும் திருமணம் புரிதல் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். மேலும் சொன்னார்கள், நான் திருமணம் செய்துள்ளேன். எனவே யார் எனது வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று கூறினார்கள். உண்மை முஸ்லிமின் இதயம் எப்போதும் விழித்திருக்கும், அவரது அறிவு கண் திறந்திருக்கும். உண்மை முஸ்லிமின் வாழ்வில் அல்லாஹ்வின் நேர்வழியை புறக்கணிப்பதும் அவனது தூதருக்கு மாறு செய்வதும் இருக்கவே முடியாது. இது தனிப்பட்ட மனிதரிடமும் அவருக்கு கட்டுப்பட்ட அவரது குடும்பத்தினர் வாழ்விலும் காணப்படும் சிறப்பு தன்மையாகும். அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் பாதுகாப்பானாக. நாம் இன்றைய காலத்தில் அதிகமாக கேள்விப்படுவது, திருமண வயதை அடைந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் திருமணம் வேண்டாம் காரணம் சொல்வார்கள். ஒரு சிலர் திருமண பந்தத்தை என்னவென்றே புரியாமல் பிரிந்து விடுகின்றனர். அவர்களிடம் நம்பி ஒப்படைக்கப்பட்ட அவர்களின் குழந்தைகளின் தவிப்பு, அவர்களின் துக்கம், அவர்களின் கவலை, அவர்களின் இழப்பு எதுவுமே இவர்களுக்கு ஒரு பொருட்டாக கருதுவதில்லை. அவர்களின் எதிர்பார்ப்பு உடனே நடக்கவில்லை என்றால் அந்த காரணத்தை கூறுவார்கள். தயவு செய்து குடும்பத்தாரில் இருவரும் விட்டு கொடுத்து வாழுங்கள். உங்களின் இளைய தலைமுறைகளை கவனத்தில் கொள்ளுங்கள். சமுதாயத்தில் உள்ள ஆண் பெண்கள் அவர்களுடைய நலனிலும் நீங்கள் அக்கறை கொள்ளுங்கள். இருவருடைய நலனிலும் நாம் அக்கறை கொள்ள வேண்டும். தீன் கல்வியின் குடும்பத்துடன் வாரம் ஒரு முறையாவது நாம் நெருங்க வேண்டும். தீன் கல்வியை கற்பதின் மூலமாக மட்டும்தான் இந்த நோயிலிருந்து நாம் விடைபெற முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தாரையும் நம்மளுடைய சமுதாயத்தையும் அனைத்து மக்களையும் இது போன்ற நிலைகளிலிருந்து பாதுகாத்து ஒற்றுமையுடன் வாழக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி தருவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கின்றேன்.